மார்கழியில் வரும் ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசின்னு சொல்கிறோம். இந்த நாளில் விரதம் இருப்பவங்களுக்கு ஸ்ரீ வைகுண்டநாதனே பரமபத வாசலை திறந்து வச்சு அருள்பாலிப்பார் அப்படிங்கிறது ஐதீகங்க. திதியை பிடிச்சா விதியை வெல்லலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. மனுஷனாக பிறந்த எல்லாத்துக்குமே செல்வ செழிப்போடு வாழணும் அப்படிங்கிறது ஆசை இருக்கும். நம்ம முன்னோர்கள் சொன்ன சில வழிபாடுகள் மூலமாக இதனை நம்ம அடைய முடியும். அத்தகைய விரதங்களில் ஏகாதசி விரதம் ரொம்ப முக்கியமானதுங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன் கிடைக்குங்களாமா. தாய்க்கு சமமான தெய்வமும் இல்லை, காயத்ரிக்கு ஈடான மந்திரமும் இல்லை, கங்கைக்கு இணையான தீர்த்தமும் இல்லை, ஏகாதசிக்கு நிகரான விரதமும் இல்லைங்களாமா அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. ஏகாதசி அன்னைக்கு இறைவனை வணங்கும் ஜீவாத்மா வைகுண்ட வாசல் வழியாக பரமாத்மாவையே சேருகிறது அப்படிங்கிறது ஐதீகங்க. அனைவரும் ஏகாதசி விரதம் இருந்து